அன்புள்ள மீன ராசி அன்பர்களே வணக்கம். மீன ராசினருக்கு செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி துலாம் ராசியை விட்டு விருச்சிக ராசிக்கு அவர் செல்கிறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அவர் அங்கு இருப்பார். செவ்வாய் தங்களுக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கும் உரியவர். தற்சமயம் ஏழரை சனி நடைபெறுகிறது. இந்த நேரத்தில் செவ்வாய் ஒன்பதாம் இடம் சென்றிருப்பதால் தந்தையாருடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆகவே தந்தையாரிடம் கருத்து மோதல்கள் வேண்டாம், விட்டு கொடுத்து இருங்கள். யாராவது ஏதாவது சொன்னாலும் பொறுத்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகம். மற்றவர்களுடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். அதிகாரிகளுடைய கண்டிப்பு தொடரும். அதனை பொருட்படுத்த வேண்டாம். தாங்கள் நல்லது செய்கிறீர்கள், ஆகவே புண்ணியம் கிடைக்கும். மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்தல் வேண்டும். ஆகவே உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். உயர் அதிகாரிகளுடன் மோதல் வேண்டாம். உயர் அதிகாரிகள் கண்டிப்பு காட்டினாலும் அதை பெருந்தன்மையாக எடுத்துக்கொள்ளுங்கள். செவ்வாய் ராகுவை பார்ப்பதால் வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. வாகனத்தை மெதுவாக ஓட்ட வேண்டும். கூடுமான வரையில் இரவு நேர பயணங்களை தாங்கள் தவிர்த்தல் வேண்டும். இரவு நேரத்தில் அதிகம் பிரயாணம் வேண்டாம். வயல்வெளிகளில் வேலை செய்பவர்கள் விஷ ஜந்துக்களால் பாதிப்படையலாம். கவனமாக இருங்கள். விவசாயத்தில் விளைச்சல் பாதிப்பு உண்டாகும். கால்நடைகளால் தொல்லைகள் உண்டாகும். நோய் நொடிகள் கால்நடைகளுக்கு வரலாம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். வீடு மனை வாங்கும் போது பத்திரப்பதிவில் கவனமாக இருங்கள். பிறர் தங்களை ஏமாற்றப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டாகிறது. பில்டிங் கான்ட்ராக்டர்கள், ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு எச்சரிக்கை தேவை. கடன் இந்த நேரத்தில் வாங்குதல் கூடாது, கொடுக்கவும் கூடாது. ஏற்கனவே ஏழரை சனி நடைபெறுவதால் கடனை வாங்கினால் அடைப்பது மிகவும் கடினம். கோயிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். மற்றபடி இந்த Sevvai Peayarchi நன்மையாக நடைபெற இருக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.